இந்த மாதம் நாம் ஜீவனோடு இருக்கிறது கர்த்தர் நமக்கு பாராட்டின ஒரு கிருபை. இந்த வருடம் இவ்வளோ பெரிய மரண கண்ணிகளை பார்த்தோம், நம்ம ஜீவனோடு இருக்கிறது அவர் நம்மேல் வைத்த தயவு. நம்ம நிறைய இந்த வருஷம் இழந்தவர்கள் நிறைய பேர், நிறைய துன்பத்தை அனுபவித்தவர்கள் நிறைய பேர். ஆனா இவை எல்லாவற்றின் நடுவிலையும் நம்ம இன்னைக்கு வந்து முழங்கால் படிடுறோம்னா நம்முடைய கண்ணுக்கு தெரியாமல் ஆண்டவர் நம்ம கூட பக்க பலமாய் இருந்து கொண்டே வந்தார். ஆபத்துக்கள் எல்லாம் விலக்கினார், நாச மோசங்களுக்கெல்லாம் விலக்கினார். நாம் அவரை தேடினதுனாலே அல்ல, அவர் நம்மேல் வைத்த பாசத்தினால். அதனால எல்லாரும் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல இன்னைக்கு நம்ம முடிக்கிறோம். என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, ஆண்டவரே, நெக்ஸ்ட் இயர் உங்களோட வர்றதற்கு யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில கூட இருக்கலாம். என் கூட யாரும் பிரயாணம் பண்ண முடியாது. இத்தனை ஆண்டுகளும் உங்க கூட பிரயாணம் பண்ண நிறைய பேர் தங்களுடைய காரியங்களை விட்டு விட்டு கடந்து போகலாம். இனி நீதான்ப்பா பார்த்துக்கணும், இனி உன் வாழ்க்கை நீ தான் பார்த்துக்கணும், என்னால ஒன்றும் பண்ண முடியாது. இதுவரைக்கும் உனக்காக நான் உழைச்சேன், இதுவரைக்கும் நான் உனக்காக செஞ்சேன், இதுவரைக்கும் நான் உன் கூட இருந்தேன், இனி உன் கூட நான் இருக்க முடியாது. இல்லை என்றால் அவர்கள் நடத்துகிற சில காரியங்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சில பேச்சுக்கள் எல்லாம், இவங்க நம்ம கூட நெக்ஸ்ட் இயர் இருக்க மாட்டாங்க போல தெரியுதே, இவங்க இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், இவங்க இல்லைன்னா எப்படி சம்பாதிப்பேன், இப்படி இல்லைன்னா எப்படி நான் இதெல்லாம் தாண்டுவேன் அப்படின்னு ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஓடினாலும் நான் நம்புறேன், நம்ம கூட ஆண்டவர் இருந்தா போதுமானது, கர்த்தர் இருந்தா போதுமானது. தகப்பனும் தாயும் நம்மை கைவிட்டாலும் நம்மை சேர்த்து கொள்ளுகிறவர் கர்த்தர். ஹல்லேலூயா. அதான் எல்லாருமே ஒரு வழி வந்தா ஒரு பாதையில எல்லாருமே நின்றுவாங்க. நம்மை நேசித்தவர்கள், நம்மை உற்சாகப்படுத்தினவர்கள், நமக்கு ஹெல்ப் பண்ணவங்க எல்லாரும் ஒரு பாதையில நின்றுவாங்க. அவர்களுக்குரிய இடம் வரும்போது அவர்கள் எல்லாரும் இறங்கி விடுவார்கள். நம்ம கூட கடைசி வரைக்கும் டிராவல் பண்றது யார் அப்படின்னா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், இருக்கிறேன்.